இன்றையிலிருந்து மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நம்ம எதிர்பார்க்க போகிறோம். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருந்திருக்கலாம். சில இடத்துல லேசான மழை பொழிவு இருந்திருக்கும், சில பகுதிகளில் மிதமான மழை இருந்திருக்கும், பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டிருக்கும். ஆனால் அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களில் ரொம்ப கவனம் தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து லைவ் செக்ஷன் இப்போ ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அதாவது நிறைய பேருடைய மாவட்டத்தின் பேரை நீங்கள் கமெண்ட்ல போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ப்ரோ இந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து ரெயின்ஃபால் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். டெல்டா மாவட்ட மக்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு இந்த மழை அப்படிங்கிறது படிப்படியாக நமக்கு வந்து தீவிரம் அடையும். ஏன்னா சில இடங்களில் நமக்கு வந்து மிதமான மழை அப்படிங்கிறது இன்று முதலாக ஆரம்பிக்க தொடங்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகள், இதெல்லாம் கடலோர பகுதிகள் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு இன்று முதலாக லேசான மழை, மிதமான மழை பெய்ய தொடங்கி நாளை நாளை மறுநாள் கனமழை தீவிரமாகி அதற்கடுத்து வரக்கூடிய ஜனவரி நான்கு, ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டத்தில் தொடர்ந்து அதிகரிக்கும். பொங்கல் நாட்கள் வரைக்கும், அடுத்த வருடம் பொங்கல் நாட்கள் வரை இந்த மழை பொழிவு தமிழ்நாட்டில் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஃப்ளட் வர வாய்ப்பு இருக்குமா, அதாவது வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்படுமா, எந்த மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஜனவரி மாதத்துல கண்டிப்பாக மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரத்தை பார்க்க போறோம். குறிப்பா இந்த டிசம்பர் இறுதியில வந்து சில மாவட்டங்கள், குறிப்பிட்டு சில மாவட்டத்துக்கு மட்டும் கனமழை தீவிரமா இருக்கும். ஜனவரி மாதத்துல பெரும்பாலான மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் இந்த மழையினுடைய தீவிரத்தை பார்க்க போறோம். ஏன்னா இந்த டிசம்பர் இறுதி பொறுத்த வரைக்கும் ஓரிரு மாவட்டங்கள் மட்டுமே கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நாகை போன்ற மாவட்டங்கள், நாகை, தஞ்சை, திருவாரூர் இது போல இடங்கள்ல நமக்கு பரவலாக மழை அதிகரிக்கும். நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், அதைத் தொடர்ந்து நமக்கு திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி, நன்னிலம் பகுதிகள், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, கொடவாசல் என பல்வேறு பகுதிகளில் பரவலாக இன்று முதலாக அந்த மிதமான மழை பொழிவுங்கிறது ஆங்காங்கே பதிவாக தொடங்கி அடுத்து வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாக விட்டு விட்டு கனமழை தீவிரமடையும். நமக்கு ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்றுல சற்று மழை ஓய்வு கொடுக்கும். அதற்கு பிறகு மீண்டும் நான்காம் தேதியிலிருந்து பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கி மிக கனமழை முதல் அதிக கனமழை வரை நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்போ டிசம்பர் இறுதியில நம்ம வந்திருக்கிறோம். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று தேதிகளில் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். அதில் குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியிலேருந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க. அப்புறம் இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம்லாம் மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்லலாம், திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகளில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். அதை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடல் ஒட்டிய பகுதிகள் கீழக்கரை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று முதலாக பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கி பின்னர் ஜனவரி முதல் வாரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும். அப்போ தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு ஏதோ மழை முடிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இனிமே தான் உங்களுக்கு மழை பொழிவினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்க போது. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா கடலொட்டிய பகுதிகள், இப்போ டெல்டா மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டத்தில் இன்றைக்கு மிதமான மழையும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிதமானதுலேருந்து கனமழையுமாக டெல்டா கடலொட்டிய பகுதிகளில் நிச்சயமாக நமக்கு மழை வரும். தற்போது ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சாரல் மழை, ஒரு மிதமான மழையாக தான் இருக்கும். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமடைய தொடங்கிரும். அதனால் இன்னும் எங்கெல்லாம் உங்களுக்கு மழை சரியாக வரலையோ அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு கனமழை கொட்டி தீர்க்கும் கடலோர மாவட்டத்தில். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த ஜனவரி மாதத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. கண்டிப்பா நம்ம அதையும் பார்க்க தான் போறோம். புயலுக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எப்படி ப்ரோ இருக்கு? பயங்கரமான புயல்லாம் தாக்குமா? ஏன்னா ஏற்கனவே மிச்சங் புயல் போல நிறைய புயல்கள் நாங்கள் பார்த்தோம். அதே போல இந்த ஜனவரி மாதத்துல ஏதாவது புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டை எப்படி தாக்க போதான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நமக்கு வந்து காற்றினால நமக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பல நாட்களாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாடு பொறுத்தவரை காற்றினால் நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. மழையினால் மட்டுமே நமக்கு கடுமையான பாதிப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ளாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, நாகை, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள் மிக கடுமையான மழை பொழிவை சந்திக்க போது பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழையும் கடலொட்டிய பகுதிகளில் அதிக கனமழை எச்சரிக்கை மீண்டும் ஜனவரி முதல் வாரத்தில் எதிர்பார்க்கப்படுது. மழை இன்னும் ஓய்வு கொடுக்கல. இனிமே தான் நமக்கு நிறைய மழை தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் நமக்கு வந்து மழை பெய்தது எல்லாமே நமக்கு ஒரு சில பகுதிகளுக்கு நல்ல ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியதை பார்த்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டத்தில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே கன முதல் மிக கனமழை மட்டுமே இந்த வருஷம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. தொடர்ந்து அடுத்த ஆண்டு இர இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இந்த ஜனவரி மாதத்துல கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்லாம் மீண்டும் இந்த கனமழையில கண்டிப்பாக சிக்கிக்கொள்ளும்.
கடலூர் மாவட்டத்தில் நிறைய பேர் மழை வாய்ப்புகள் பற்றி கேட்டிருந்தீங்க. எங்கள் மாவட்டம் தான் இந்த வருஷம் ரொம்ப குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கவலையே பட தேவையில்ல. கடலூர் மாவட்டங்கள் தான் இந்த வாட்டி நமக்கு அதிக மழை பொழிவுகள் ஜனவரி மாதத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இது போன்ற பகுதிகள். அதுக்காக தான் சொல்கிறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணலன்னா கொஞ்சம் உடனே லைக்கை போட்டு விடுங்க. ஏன்னா மழை பொழிவுங்கிறது இனிமேல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக கடுமையானதாக இருக்கும். அதிக கனமழை எச்சரிக்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு இரண்டு பேர் மூன்று பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறோம், மழையிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். தேதிகள் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. இன்று முதலாக நமக்கு பரவலாக கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழை பெய்ய தொடங்கி அடுத்து வரக்கூடிய, அதாவது குறிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு இந்த ஜனவரி முதல் வாரத்தில் கடலோர பகுதிகளில் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடையும். கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு இந்த கனமழை எதிர்பாருங்க. பொங்கல் நாட்கள் வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை குறைய வாய்ப்பில்லை. அதுக்கப்புறமா தான் படிப்படியாக சற்று இந்த மழையினுடைய தீவிரம் குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த அடுத்து வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல பொங்கல் நாட்கள்ல மிக கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்காக தான் நம்ம தொடர்ந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்றோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் கனமழை கிடைக்குமான்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அந்த நான்கு மாவட்டங்களை நம்ம பார்த்துலாம். வேகமா கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஊர் மற்றும் மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்துங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஜனவரி முதல் வாரத்தில் லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்புகள். இந்த டிசம்பர் இறுதி பொறுத்தவரை உங்களுக்கு வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். குறிப்பாக கடலூர் மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர ப- மற்றும் டெல்டா பகுதிகளுக்கு மட்டுமே அடுத்து வரக்கூடிய நாட்கள் அந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு தற்போது மழை கிடையாது. தொடர்ந்து பனிப்பொழிவினுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல்ல மிக மிக கடுமையான பனிப்பொழிவு. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத ஒரு பனிப்பொழிவு இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறோம். மழை ஒரு பக்கம் நமக்கு லேசான மழை, மிதமான மழை பொழிவு ஆங்காங்கே நம்ம எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அந்த பனிப்பொழிவுங்கிறது குறைவதற்கான வாய்ப்பு கிடையாது. அதனால தொடர்ந்து அதிக பனிப்பொழிவு எதிர்பார்க்கலாம் உள் மாவட்டத்தில். இந்த மிக கனமழை, அதி கனமழைங்கிறது கடலூர் முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு உங்களுக்கு ஜான்வரி மந்த், அதாவது ஜனவரி மாதத்தில் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அப்போ இங்கே டிசம்பர்ல இப்போ இந்த அடுத்த மூணு நாள் மழை வராதா அப்படின்னா மழை வரும். இப்போ ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு லேசான மழை, மிதமான மழையாக இன்று முதல் உங்களுக்கு தொடங்கும். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஒரு மிதமானதுலேருந்து கனமழையும், அதுக்கப்புறம் ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ளாக இந்த மிக தீவிர மழை பொழிவுகளும் தமிழக கடலோர மாவட்டத்தில் அடுத்தடுத்து நமக்கு தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். சீக்கிரமாக உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணாமல் நீங்கள் மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. வேகமாக நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. என்ன ப்ரோ எங்கள் ஊர் பக்கம்லாம் மழை வருமான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்காங்க. ஃப்ரம் நீலகிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எங்களுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும், எங்களுக்கெல்லாம் வந்து ரெயின்ஃபால் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லணும்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லாமல் நம்ம வேற யாருக்கு நம்ம சொல்ல போகிறோம். நீலகிரி கோயம்புத்தூர் மாவட்டங்கள் உறுதியான மழை பொழிவுகள் ஒரு மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். மலைப்பகுதிகளில் சில இடங்களில் கனமழை எச்சரிக்கை வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உண்டு. தொடர்ந்து எல்லா பகுதிகளுக்குமே பெய்யாத பகுதிகள் முழுவதுமாகவே தமிழ்நாட்டில் விட்டு விட்டு நமக்கு மழை அப்படிங்கிறது பதிவாக தொடங்கும் நண்பர்களே. எல்லா இடங்களுக்குமே கனமழை எதிர்பார்க்கலாம். நமக்கு தேதிகள் நேரங்களில் நமக்கு மாற்றம் இருக்கும். ஆனால் எல்லா பகுதிகளுக்குமே பெய்ய வேண்டிய மழை பொழிவு சரியாக பெய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அதி கனமழை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நமக்கு ஜனவரி மாதத்தில் மீண்டுமாக மிக கடுமையான மழை பொழிவுகள் பெய்யாத மாவட்டத்திற்கு இந்த மழை தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த இதோ எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எல்லா இடங்களுக்குமே, அதாவது தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த மழை அப்படிங்கிறது தீவிரமடையும். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்திருக்கீங்க. Whatsapp channel லிங்க் உங்களுக்கு கமெண்ட்ஸ்லேயும் வரும், அதே போல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ணி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை நீங்கள் பெற்றுக்கொண்டு வரீங்க. எல்லாருக்குமே நீங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா தொடர்ந்து சேலம், கரூர், நாமக்கல் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. சேலம், கரூர், நாமக்கல் உங்கள் மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அந்த லேசான மழை மட்டும் வரும் நாட்கள் எதிர்பாருங்க. அந்த சிவியர் ரெயின்ஃபால் எங்கே ப்ரோ இருக்கும்? அந்த கனமழை, மிக கனமழை, மறுபடியும் மிக தீவிரமான மழையெல்லாம் நம்ம எங்கே இனிமேல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா கடலூர் மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு இப்போ நமக்கு வந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழையாக பெய்ய தொடங்கி, அதுக்கப்புறம் ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து உங்களுக்கு பத்தாம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மிக கனமழையினுடைய தீவிரம் இந்த நாட்களில் உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மழை வாய்ப்புல எந்த மாற்றமும் இல்லை. சில மாவட்டங்களில் மழை வருகிறதுக்கு நமக்கு தாமதமானாலும் கண்டிப்பாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தென்மேற்கு பருவமழை காட்டிலும் இந்த வாட்டி நமக்கு வடகிழக்கு பருவமழை பல்வேறு இடங்களில் கூடுதல் மழை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் சில மாவட்டங்கள் எங்களுக்கு மழை வரலன்னு சொல்லியிருந்தீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் எங்களுக்கு சரியா மழை வரல, பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கு, எங்களுக்கு ஒரு டேட்டை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், கரூர், நாமக்கல்லேருந்து எங்களுக்கு ஒரு டேட் சொன்னால் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தற்போது வரை உங்களுக்கு மழை தீவிரமாக வாய்ப்பில்லை. ஒருவேளை அடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு மழை தீவிரமானா நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். எந்தெந்த மாவட்டத்திற்கு இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கடலூர் மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு எச்சரிக்கை எதுவுமே கிடையாது. உங்களுக்கு அவ்வப்போது லேசான மழை வரலாம். சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும். மற்றபடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு சென்னையில் இல்லை. ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள் கடலூர் முதல் புதுக்கோட்டை வரை அப்படிங்கிறத மறுபடியும் சொல்கிறோம். தென் மாவட்டத்திலுடைய கடலோர பகுதிகளும் விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. லைக் பண்ணலன்னா கொஞ்சம் சீக்கிரமாக லைக்.